வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ஜேம்ஸ் ஆலன் எழுதிய, திரு சே அருணாச்சலம் தமிழாக்கம் செஞ்ச அருள் பொழியும் நிழல் பாதைகள் புத்தகம். இது நம்ம அகவாழ்க்கையை எப்படி மேம்படுத்துறது, உண்மையான அமைதி, பலம் இதெல்லாம் எப்படி அடையிறதுன்னு சில வழிகளை காட்டுது. அத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். முதல்ல இந்த புத்தகம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம்ங்கிறது.
இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அதுதான் அடிப்படை. ஒரு சின்ன கற்பனை கூட பெரிய கண்டுபிடிப்புக்கு வழிவகுக்கலாம், ஒரு வார்த்தை வரலாற்றே மாத்தலாம்னு சொல்லும்போது நம்ம ஒவ்வொரு எண்ணத்துக்கும் எவ்ளோ பவர் இருக்குன்னு தோணுது.
ஆனா மனசுல ஓடுற ஆயிரக்கணக்கான எண்ணங்களை கட்டுப்படுத்துறது அது எவ்வளவு கஷ்டம். கேக்குறது சரிதான். எண்ணங்கள் தான் மூலம்னு சொல்றது சுலபம். ஆனா அதை கட்டுப்படுத்துறது அது ஒரு பயிற்சி. எப்படின்னா, நிலத்துல நல்ல விதைய தேடி விதைக்கிற மாதிரி மனசுலயே நல்ல எண்ணங்களை விதைக்கணும். தீய எண்ணங்களா அப்பப்போ நீக்கணும்னு புத்தகம் சொல்லுது.
சரி.
இது ஒரு தொடர்ச்சியான முயற்சி. நம்ம எண்ணங்கள் வெறும் நினைப்பில்ல, அது செயலாகுது, பழக்கமாகுது, குணமா மாறுது, கடைசியில நம்ம தலைவிதியாவே மாறுது.
ஓ, அப்படியா?
ஆமா. அதனால நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறதா அதுதான் முதல் படி. தினமும் கோபம், பயம், சுயநலம் இதெல்லாம் வரும்போது கவனிச்சு அதுக்கு பதிலா பொறுமை, அன்பு, கருணை இதை வளர்க்க ட்ரை பண்ணா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் தெரியும்.
சரி சரி.
நீங்க சொன்ன இந்த எண்ணங்களோட சக்தி அது நம்ம செய்யற சின்ன சின்ன வேலைகள்ல எப்படி தெரியுதுன்னு புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா, எவ்வளவு சின்ன வேலையா இருந்தாலும் அத முழு கவனத்தோட பலனை எதிர்பார்க்காம செய்யணும்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நமக்கு பெரிய லட்சியம் இருக்கும்போது இந்த சின்ன விஷயத்துல கவனம் செலுத்துறது எப்படி முக்கியம்? அது டைம் வேஸ்ட் மாதிரி தோணாதா?
இல்ல, அது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான். உண்மையை சொல்ல போனா சின்ன விஷயங்களை சரியா செய்யறது தான் பெரிய விஷயங்களுக்கு அடித்தளம்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு பெரிய பில்டிங் கட்டும்போது ஒவ்வொரு செங்கலும் சரியா வைக்கிறது முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். சின்ன கடமைகளை கூட நம்ம அலட்சியப்படுத்தாம முழு ஈடுபாட்டோட செஞ்சா அது நம்ம கவனத்தை கூர்மையாக்கும், மன உறுதியை வளர்க்கும், சுய ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கும்.
சரி.
சின்ன தப்புகளை பரவாயில்ல விடு அப்படின்னு விடும்போது நம்ம நேர்மையே கொஞ்சம் கொஞ்சமா அடிபட்டு போடுன்னு ஜேம்ஸ் ஆலன் சொல்றாரு. இது வெளியிலிருந்து வர்ற மேஜிக் இல்ல, இது முழுக்க முழுக்க நமக்குள்ள நம்ம வளர்த்துக்கிற அக ஒழுங்கு. இந்த ஒழுங்கு தான் பெரிய பொறுப்புகளை கையாள தேவையான
பக்குவத்தை தருதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்போ இந்த அக ஒழுங்குக்கும் தியாகத்துக்கும் தொடர்பு இருக்குதா? ஏன்னா தியாகம்னு பொதுவா நாம வெளியில எதையாவது குடுக்கறதுன்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா இங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சுயநலம், கோபம், வெறுப்பு இதையெல்லாம் விடுறது தான் உண்மையான தியாகம்னு சொல்றாங்க. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
உண்மைதான். உண்மையான ஆழமான தியாகம் நம்ம மனசுக்குள்ளதான் நடக்குது, வெளியில செய்யறதை விட.
எப்படின்னு?
அதாவது தினமும் நம்மளோட ஈகோ, நம்ம சுயநலமான ஆசைகள், பொறுமையின்மை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கைவிடுறது தான் அந்த தியாகம். இது ஒரே நாள்ல நடக்காது. இது ஒரு தொடர் போராட்டம் மாதிரி.
சரி.
குறிப்பா மன்னிக்கிறது இதுல ரொம்ப முக்கியம். புத்தர் சொன்ன மாதிரி வெறுப்பை வெறுப்பால் வெல்ல முடியாது, அன்பால் மட்டுமே முடியும் இல்லையா?
ஆமா ஆமா.
மத்தவங்க தப்பா நடந்துகிட்டா அவங்க அறியாமையால அப்படி செய்யறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு கோபமோ அந்த பழிவாங்கும் எண்ணமோ கொஞ்சம் கொஞ்சமா குறையும். நம்ம மனசுல கோபத்தையும் வெறுப்பையும் வச்சுக்கிட்டே இருந்தா அது மத்தவங்கள விட நம்மள தான் அதிகமா பாவிக்கும். நம்ம மனசு அமைதி போயிடும்.
சரிதான். கோவத்தை புடிச்சிட்டு இருக்கிறது நமக்கே பாரம்தான். அது புரியுது. அப்போ உண்மையான அமைதிக்கு வழி வெளியில எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னு நல்லா புரியுது.
கரெக்ட். தனிமையிலையும் மௌனத்திலையும் தான் உண்மையை தேட முடியும். நம்ம உள்ளுணர்வின் குரலை கேட்க முடியும்னு சொல்றது. இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துல இது எப்படி சாத்தியம்? கொஞ்சம் கஷ்டம்லாம் தெரியுதே.
கஷ்டம்தான், ஆனா அதுதான் வழி. நிச்சயமா உண்மையான பலமும் அமைதியும் வெளியில இருந்து வர்ற அங்கீகாரத்திலேயோ பொருள்லயோ இல்ல. அது நமக்குள்ள இருந்து தான் ஊற்றெடுக்குது. தனிமையில தான் நாம எந்த முகமூடியும் போடாம நம்மள நாமளே உண்மையா பார்க்க முடியும். நம்ம பலம் பலவீனம் எல்லாம் தெரியும்.
அதே மாதிரி வாழ்க்கை சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான விதிகள் மேல தான் இயங்குது. காரண விளைவு விதி, சுயசார்பு தத்துவம், நீதி நியாயம்னு சொல்லலாம். நம்ம அகங்காரத்தால் இந்த விதிகளை எதிர்த்து சண்டை போடாம அதோட சேர்ந்து வாழ கத்துக்கிட்டா நிலையான அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
சுயசார்புன்னு சொல்றீங்களே.
ஆமா, சுயசார்புங்கிறது நம்ம பொருள் தேவைக்கு மட்டும் இல்ல, நம்ம ஆன்மீக உணவுக்கும் நாமளே முயற்சி செய்யணும். மத்தவங்கள சார்ந்திருக்கிறத குறைச்சு நமக்குள்ள ஒரு உறுதியான நிலைய இது கொடுக்கும்.
ஓகே. ஆக இந்த அருள் பொழியும் நிழல் பாதைகள் புத்தகம் காட்டுற வழிகள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது உண்மையான சந்தோஷம், மன அமைதி இதுக்கான பயணம் முழுக்க முழுக்க நமக்குள்ளதான் நடக்குதுன்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
ஆமா.
நம்ம எண்ணங்களை கவனமா தேர்ந்தெடுத்து வளர்க்கறது, சின்ன கடமைகளையும் நேர்மையா முழு கவனத்தோட செய்யறது, உள்ளுக்குள்ள இருக்கிற கோபம், வெறுப்பு, சுயநலம் இதெல்லாம் தியாகம் செஞ்சு மன்னிக்க கத்துக்கிறது, தனிமையில நம்ம உண்மையான இயல்பை தேடுறது, இதுதான் அந்த பாதைன்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. இது ஒரு அகப்பயணம். சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த நூல் சொல்ற மாதிரி நம்மளோட பெரிய போர்க்களங்கள் எல்லாம் சத்தமே இல்லாம நமக்குள்ளதான் தினமும் நடக்குது இல்லையா? நம்ம பொறுமையின்மைக்கு எதிரா, நம்ம அவசர புத்திக்கு எதிரா, நம்ம திருப்தியின்மைக்கு எதிரா நம்ம போராடிட்டே இருக்கோம்.
ஆமா.
அப்படி பார்த்தா உங்க மன அமைதிக்காகவும் உண்மையான மகிழ்ச்சிக்காகவும் இன்னைக்கு நீங்க எந்த அக போராட்டத்துல சிறப்பா கவனம் செலுத்தலாம்? யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.